பிரதமரின் வேளாண் உதவி திட்டத்தின் கீழ் இந்தியா முழுவதும் ஒன்பதரை கோடி நலிவுற்ற விவசாயிகள் நிதி உதவி பெற்று வருகின்றனர். நான்கு மாதத்திற்கு ஒருமுறை ரூபாய் இரண்டாயிரம் என ஆண்டிற்கு ரூபாய் ஆறாயிரம் நலிவுற்ற விவசாயிகளுக்கு வழங்கப்படுகின்றது. தமிழகத்தில் நாற்பது லட்சம் விவசாயிகள் இந்த திட்டத்தில் பயன்பெற்று வருகின்றனர். இதற்கிடையே விவசாயிகள் அல்லாத பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த உதவித்தொகையை பெற்று வருகிறார்கள் என்ற தகவல் அதிர்ச்சி அளிக்கின்றது. நலிவுற்ற விவசாயிகளுக்கு உதவ வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த திட்டத்தில் விவசாயிகள் அல்லாதோர் மோசடியாக நிதியை பயன்படுத்த நினைப்பது மிகப்பெரிய குற்றமாகும். இந்த திட்டத்தின் மூலம் தமிழகம் முழுவதும் பயன்பெறுவோர் பற்றிய கணக்கெடுப்பை தமிழக அரசு மேற்கொண்டு நலிவுற்ற விவசாயிகளுக்கு மட்டும் உதவித்தொகை கிடைப்பதை உறுதி செய்யவும், விவசாயிகள் அல்லாதோர் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற்று வந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழகத்தின் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களிடமும் மாநில தலைவர் முனைவர் திரு எல் முருகன் அவர்கள் பாஜக சார்பில் மனு அளிக்க விவசாயிகள் அணிகள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுத்ததை தொடர்ந்து அதன் ஒரு பகுதியாக சென்னை ஆட்சியர் அலுவலகத்தில் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் திரு காளிதாஸ் அவர்கள் தலைமையில் சென்னை மாவட்ட தலைவர்கள் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலரும் சென்னை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. மேலும் மற்ற மாவட்டங்களிலும் பாஜக நிர்வாகிகள் மனு அளித்தனர்.